பம்பாய்க்கு ஜெயலலிதா பறந்தார். ஹிந்தி பத்திரிகையாளர்களுக்கு விருந்து வைத்தார். பேட்டி அளித்தார். நடிகர் தர்மேந்திராவை பிடித்தார். தர்மேந்திரா மூலமாக ஒரு படத்தில் அவருக்கு இணையாக நடித்தார். தெலுங்கு படங்களைப் போல இந்தி படங்களிலும் சக்கை போடு போடலாம் என்றுதான் ஜெயலலிதா நினைத்தார். ஆனால் ஹிந்தியில் ஒரே ஒரு படத்தோடு ஜெயலலிதா ஏமாற்றமடைந்தார். பம்பையிலிருந்து ஏமாற்றத்தோடு மூட்டை முடிச்சை கட்டிக்கொண்டு சென்னைக்கு திரும்பினார். எம்ஜிஆரிடம் இருந்த கொள்கை பிடிப்பு கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த ஜெயலலிதாவிடம் இல்லாமல் போனது. ஜெயலலிதா ராஜ்யசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு டெல்லி போனதும் இந்தியில் பேசினார். இந்தி தேசிய மொழியாவதற்கு தான் எதிராளி இல்லை என்பதை வடநாட்டு வாலாக்கள் உணரும்படி செய்தார். ஒப்புக்காக இந்தி திணிக்கப்படுவதை நான் விரும்பவில்லை, ஆனால் விரும்புகிறவர்கள் படிப்பதற்கு பள்ளிகளில் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பேசினார். சந்து பொந்து வழியாக கூட இந்தி தமிழ்நாட்டில் நுழைந்துவிடக்கூடாது என்பதில் தமிழ்நாட்டார் கவனமாக இருக்கிற போது ஹிந்திக்கு கதவை திறக்கவும் முடிந்தால் சுவர்களை இடித்துவிடவும் தயாராக இருப்பவர் ஜெயலலிதா. இப்போதும் திராவிட சாயம் கலந்துவிடக்கூடாது என்பதில் ஜெயலலிதா கவனமாக இருப்பதாலும், ஒருவேளை நரசிம்மராவ் துண்டு துணுக்கான்களை சேர்த்து கொண்டாவது பிரதமராகி விடுவார் என்று நம்புவதாலுமே கரைப்படிந்த பொய்க்கையை தேர்தலுக்காக பிடித்திருக்கிறார். அதே நேரத்தில் மதவாத சக்தியான பாரதிய ஜனதாவோடு உறவு பாலம் அமைத்து கொண்டிருக்கிறார் ஜெயலலிதா. எம்ஜிஆரின் மத சார்பற்ற கொள்கைக்கு ஜெயலலிதா வேட்டு வைத்து விடுவார் என்பது விரைவில் வெளிச்சத்திற்கு வரப்போகிறது. இவர்தான் எம்ஜிஆர் அரசை நிறுவி அவரது கனவுகளுக்கு கண் திறக்கப் போகிறாராம். எம்ஜிஆரின் இளகிய மனதில் ஒழுகிய ரத்தத்தை உறிஞ்சி ஊரை ஏமாற்றுகிற அரசியல் அட்டை ஜெயலலிதா. எம்ஜிஆரின் மதுவிலக்கு கொள்கையை ஜெயலலிதா கடைபிடித்தாரா? விஜயமல்லையாவோடு தொடர்பு வைத்திருக்கிற ஜெயலலிதா மதுவிலக்கை எப்படி அமல்படுத்த முடியும்? 1969ஆம் ஆண்டு சென்னை SIET கல்லூரி விழாவில் ஜெயலலிதா கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசியதை அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. அவர் அங்கே என்ன பேசினார் என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.